ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க மட்டன் பிரியாணி தால்ச்சா போடுவது எப்படின்னு பார்ப்போம். மட்டன் கறி தால்ச்சாவுக்கும் பிரியாணிக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். எலும்புகளை போட்டு இப்போ தால்ச்சா போடுவோம். துவரம் பருப்பை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். கழுகி எடுத்த துவரம் பருப்பில் நன்றாக எலும்புகளை கழுவி அதையும் சேர்த்துக்குவோம். தால்ச்சாவை சும்மா வேக விடுவதை விட கொஞ்சம் மசாலாக்கள் போட்டு வேக விடும்போது தால்ச்சா மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். சும்மா வேக விடுவதை விட இப்படி போட்டு வேக வைக்கும்போது மணமாக இருக்கும். இப்போ இதற்கு கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு வேக விடுவோம். வேக விட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது தால்ச்சா தாளிப்பு முறையை பார்ப்போம். குக்கரில் ஆயில் விட்டுக்கலாம். அதற்கூட வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் கண்ணாடி போல் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நன்றாக வதங்கினதும் தக்காளியும் சேர்த்து அதையும் நன்றாக வதக்கி எடுத்துக்குவோம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லியும் சேர்த்துக்குவோம். மிளகாய் பொடி, ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். அப்போ தான் மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். ஆட்டு கொழுப்பு எடுத்திருக்கேன். இதையும் தாளிக்கும் போது போடும் போது நன்றாக மணமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் தால்ச்சா போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு திரும்பவும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, வீட்டு கறி மசாலா எல்லாத்தையும் போட்டு நன்றாக வதக்கி எடுத்து காய்கறியை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். புளி கரைச்சலையும் வடிகட்டி ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு இது எல்லாத்தையும் போட்டு எலும்பு வேக வச்ச எலும்பு துவரம் பருப்பையும் போட்டு ஒரு சவுண்டு விட்டுக்கலாம். சவுண்டு விட்டு அடுத்தது ச இன்னொரு பாத்திரத்தில் சட்டியில் மாற்றிக்கலாம். எலும்புகள்லாம் நல்லா வெந்திருக்கு. காய்கறியை வேக வைப்போம். வேக வச்ச காய்கறியோட தால்ச்சாவை ஒரு சட்டியில் அடுத்தது மாற்றி அதையும் கொதிக்க விட்டு மாங்காவை போட்டுக்கலாம். இப்போ நன்றாக கொதி வரட்டும். தால்ச்சா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ மீண்டும் சட்டியில் நம்ம மாற்றி மாங்காவை போட்டு கொதிக்க விடுவோம். தால்ச்சா கொஞ்சம் தண்ணி போல் இருக்குது. பிரியாணிக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நன்றாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மாங்காவையும் சேர்த்து கொதிக்க விடுவோம்.
புதினா மல்லி அடுத்தது இறக்கும் போது கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நன்றாக கொதித்து வெந்துக்கிட்டு வருது. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். தால்ச்சா நல்லா அழகாக பிறண்டு வருது. நல்லா மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப கருவேப்பிலையும் போட்டு இறக்கிடலாம். அடுத்த வீடியோவில் நம்ம பிரியாணி போடுறத பார்ப்போம். ரெண்டையும் சேர்த்து போடும் போது வீடியோ பெருசாக வரும்ண்டு தால்ச்சாவும் பிரியாணியும் தனித்தனி வீடியோவாக போடுறேன். இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். கருவேப்பிலையும் போட்டாச்சு. தால்ச்சா பிறண்டு குழம்பா வந்துடுச்சு. பிரியாணிக்கு தால்ச்சா குழம்பா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கெட்டியாக இருந்தால். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.